ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ambulance இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னு கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
edappadi palaniswamiயின் சுற்றுப்பயணத்தில் சமீபத்தில் கூட்டத்தின் நடுவே வந்த ambulance தான் இன்று மிகப்பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. அந்த கூட்டத்தில் ஆளே இல்லாமல் ambulance ல edappadi யின் கோபத்தில் அங்கே ரியாக்ட் செய்ய சற்று நேரம் கூட்டம் சலசலப்பானது. தனது சுற்றுப்பயண கூட்டத்தின் போது திமுக இது போன்ற வேலைகளை செய்கிறது என இதுபோன்று 30 முறை ஆம்புலன்ஸ்களை அனுப்பி தனது கூட்டத்திற்கு நடுவே திமுக இது போன்ற வேலைகளை செய்கிறது என edappadi அங்கே குற்றச்சாட்டை முன்வைக்க ambulance டிரைவரையும் திட்டி தீர்த்தார்.
1000 ambulance விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 கூட்டத்துல இது மாதிரி ambulance விடுறது, வேணா கூட்டத்துல கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது, அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ambulance வந்தா ambulance பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
edappadi palanisamy பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ்நாடு தனியார் ambulance ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. ஆனால் எங்கள் சங்கம் அப்படி எதுவும் அறிக்கை வெளியிடவில்லை, இது திட்டமிட்டு பரப்பப்படும் பொய் என அச்சங்கத்தின் தலைவர் ஆதாரத்துடன் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விபின், திருநெல்வேலியிலிருந்து பேசுறேன். தமிழ்நாடு தனியார் ambulance ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கத்தின் மாநில தலைவராக இருக்கிறேன். சரிங்களா? அதான் பிரைவேட் ambulance மாநில தலைவர். அதாவது நேற்று ஒரு இஷ்யூ ஒன்று ஆயிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியார் அவர்கள் ப்ரோக்ராம் நடத்தும் போது அதில் வந்து ஒரு ambulance போந்ததாகவும் அதனால கண்டனம் தெரிவித்து அவங்க ஒரு விஷயம் பேசினதாகவும் அதை வந்து பப்ளிஷ் ஆயிருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஒரு பதிவு கொடுத்ததா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்மளோட லெட்டர் பேடை வந்து ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட லோகோவும் சரி, என்னோட பேரும் சரி, அதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த லெட்டர் பேட்ல என்னோட பேர் வந்து மேல மட்டும் தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்னோட சிக்னேச்சர் அதுல கிடையாது. பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே அதுல சீல், எந்த விதமான சீலும் கிடையாது. நம்மளோட லோகோவே ஃபேக்கா கிரியேட் பண்ணிருக்காங்க. கிரியேட் பண்ணி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நாங்க கண்டனம் தெரிவிக்கிறதா கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பொய்யான செய்தி. சரிங்களா? இன்னைக்கு முதல்ல வந்து அதை நான் புதிய தலைமுறைங்கிற சேனலோட பேஜ்ல வந்து FB பேஜ்ல நான் பார்த்தேன். பார்த்த உடனே உடனே சேனலுக்கு நான் கால் பண்ணி பேசினேன். கால் பண்ணி பேசும்போது எதுக்கு இந்த செய்தி போட்டீங்க, யாரை தந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சரியான சோர்ஸ் இல்லைன்ற மாதிரி நம்மகிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. திரும்ப 5 நிமிஷத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கிளியர் பண்ணிட்டாங்க. திரும்ப மறுப்பு செய்தி நம்ம ஒண்ணு கொடுத்திருந்தோம், போட்டது தப்பு தான் சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. அந்த மறுப்பு செய்தியை வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரீபப்ளிஷும் பண்ணி விட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயத்த வந்து எதனால பண்றாங்கிற விஷயம் தெரிய மாட்டேங்குது. அதனால கண்டிப்பான முறையில இது யாரு செஞ்சாங்கிறத நாங்க கண்டிப்பான முறையில போலீஸ் ஸ்டேஷன்லயும் சரி, சைபர்லயும் சரி, பிளஸ் கமிஷன் ஆஃபீஸர் சரி கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்கிறோம். அவங்க கண்டிப்பான முறையில அவங்களை யாருங்கிறத கண்டுபிடிச்சு தருமாறு நம்ம கேட்டுக்கோம். நன்றி.